ஓகே, முடிஞ்சு போச்சு. கட் பண்ணி விட்டா சாமி.
ஏறு ஏறு அனுப்புவோம். அவனை கொஞ்சம் தூக்கு பண்ணிடுறப்பா.
யாரா கண்டக்டரியா? கண்டக்டருக்கா? நீ தானே எடுக்க சொன்ன.
எடு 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 ஆறு எடு.
நீ எது பத்துற? நான் போகல. அது அந்த மாட்டுக்கார போய் ஓட போறேன்.
எனக்கு இப்பயே படபடன்னு இருக்குது. இந்த ரெண்டு வண்டியும் ஓட்டு.
அடுத்த கட்டு ஓட்டது. அந்த மாடு நம்ம பேர்ல தானே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அவன் திருப்பி நேரம்.
அதுக்கு எத்தனை தங்கச்சிக்கு?
ஏறு ஏறு ஏறு.
ஏட்டு ஏட்டு ஏட்டு. மணல்ல பாட்டு, மணல்ல பாட்டு வேர்க்குதே.
என்ன வீடியோ எடுக்கலையா?
நாங்கள் எடுக்கல, நீ வேணா எடுத்துக்க.
அவனுக்கிட்ட வந்துட்டான்ப்பா.
சும்மா
ஆய் கடைசியில இருந்து வர்றதுக்குள்ள 10 வாரம் ஆயிட்டப்பா.
மூக்கப்பா நல்லா கூட கொடுத்தா எனக்கு.
ஆ அஞ்சாவது என்னைய மறைச்சிட்டா இருப்பா, வயலான மூக்கப்பனை விட்டுட்டாருப்பா.
அஞ்சாவதா மாமா நீ பரிசு இருக்கு.
என்னைய விட்டுருந்தா அதிலே வந்திருப்பேன்.
ஆ
சரி ரைட்டு கரெக்டா.
சரி நாங்கள் போய் வேலை சொல்லி போவோம்.
சரி
ஆகுதாப்பா சொல்லியிருந்த இதை மாற்றிருக்கலாம்ல. மெமரி கார்டை.
மெமரி கார்டு எதுக்கு மச்சா ஊருனா இதாக இருந்தா
ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருக்கும். சரி விடு.
இப்போ அப்போது இதாகிடுச்சுன்னா மாறி இருப்பானுங்க.
ம், மெமரி கார்டை அசைச்சிருப்போம் எங்கேயாவது ஸ்பீடு பிரேக்கில்.
இல்லை, அப்போதைக்கு ட்ராப்னு வந்துச்சு, சேவாக இருக்கானு
இது சேவ் ஆகும், ஓட்டிக்கோ.
ஏன்னா நம்மளும் தார்க்கம் படுத்து ரெண்டு 10 தார்க்கம் படுத்து போட்டு விற்கலாம் அவனுக்கு.
ஆ இதுக்கே நம்மளாம் பந்தயம் வச்சா இனிமேல் கொடி பெருசுக்கு ஒரு 10 தார்க்கம் கொடுத்துட வேண்டியதான்.
ஆ அது தார்க்கம்பு போடு. ஒரு தார்க்கம்பு எவ்வளோ?
200.
10 தார்க்கம்புக்கு நான் 5 எவ்வளோ வாங்க முடியும்? 1000 2000 எத்தனை தார்க்கம் வாங்க முடியும்?
ஏ 5 தார்க்கம்பு வாங்க முடியாதாப்பா, 1000 ரூபா தானே கொடி பெருசு, 1000 தானே வைக்கிறாங்க.
ரெண்டு தான் தார்க்கம் கொடுத்தேன், போட்டாளிக்கு ஒன்று பின்னாடி ஒன்று.
ஆ ஆ தார்க்கம் அப்போனா ஒரு லோடு இறக்கணும்.
ஆ
டெபாசிட் கட்டுறவங்களாம் 2 தார்க்கம் ஃப்ரீன்ட்டு.
நானும் முடி போலருமா போலருமான்னு பார்க்க வளர மாட்டேங்குது.
அதான் என் கல்யாணத்தை வந்து மாற்ற மாட்டேன். மொட்டை ஓட்டிட்டாங்க. மொட்டை ஓட்டி 25 நாளில் கல்யாணம்.
மொட்டை ஓட்டி இது அவ்வளோ முடி வந்துச்சுவாமா?
இன்னும் 10 நாள் ஆயிடுச்சுல.
நான் மொட்டை ஓட்டி 2 மாதம் ஆக போகுது.
நான் 10 மணிக்குள்ளே மொட்டை ஓட்டியா?
வரவே இல்லையா?
நான் 10 மணிக்குள்ளே மொட்டை ஓட்டியா?
ஆமாம் மயிறு, நான் மொட்டை ஓட்டி எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் அப்போ மொட்டை ஓட்ட நினைச்சேன்.
ஆ
நான் அவனுக்கு பார்க்கல, அப்பாட்ட
நீ காசு இல்லை.
ஐயா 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 குட்டியானே ஓடி கொடுங்க ஐயா ஐயா அந்த குட்டியானே ஓடி கொடுங்க.
மாமா குட்டியானே வர சொல்லுங்க, அதான் இடத்துல நிற்குது. அவர் அதுக்கு தான் முயற்சி பண்றாரா?
ஏன் ஜெகனே இன்ஸ்பெக்டர் இப்ப இங்க நிக்கார், கூட்டு போங்க. இன்ஸ்பெக்டரு இங்கே நிற்கிறார், அப்படியே கூட்டு போய் கையோட அழைச்சிட்டு
ஆமா, சேர்மனோட சேர்த்து போங்க.
இருவிக்கு ஆன் பண்ணல. ஆ ஓட்டிக்கோ.
அடுத்த வீடியோ எடுங்க.
ம் சரி எடுப்போம்.
சீப் வாங்கிட்டு வரட்டாரு.
அண்ணே வெற்றிக்குரிய போடுங்க.
10 கிலோ கொடுத்து நெருக்கி கொடுத்துட்டா.
ஒன்றுமே பண்ணவே இல்லை. 10 கொடுத்து நினைக்கூடாது. காசு இல்லாதனால
அப்புறம் அன்னைக்கு அவன் ஆளை
அது அவன் ஆனந்த் போயிருந்தான்.
அவனுக்கு இருக்கா அதான பார்த்தேன் என்னடா.
இந்த ரேஸ் குரூப் நம்ம சேர்த்து விடுறது
எனக்கு தெரியாதா?
என்ட்ரன்ஸ் ஆகுமா?
ரேஸ் குரூப்பில் நுழை கட்டணம் கட்டணுமே, 500 ரூபா கட்டணுமே.
எத்தனை இது 1000மா 2000மா போதுமா?
500 ரூபா போதும்.
நீ வாங்கிடும் கல்யாணி 500 கொடுக்கணே.
500 ரூபா கட்டினா தான் குரு ராக்கலரிசி குரூப்பில் சேரணும் முடியும். நாங்கள் தானே ஓனர் குரூப்புக்கு.
இது யாரோ போஸ்ட்
முன்னாடி வருதா? எஸ்எம்டி தானே
அது இல்லை ராக்கெட் ராஜா பேரில் ஒன்று ஓடும்.
வருஷப்பட்டி கண்டு அது அது எங்க ஊர் கண்டு வளர்த்தையிலேருந்து எங்க ஊர் கண்டு.
இங்கிட்டு உள்ளதானே, வளத்தில் உள்ளதானே இது?
எங்க ஊர் கண்டு
தேவரிக்கல் இடத்துல உள்ள விருசம்பட்டி கொண்டா?
வேற
மாமா இன்னும் ராக்கெட் ராஜான்னு ஒன்று ஓடும்ல வேடை வெட்டி, அதான் எங்க ராக்கெட் ராஜான்னு ஒன்று ஓடுமே.
விருசம்பட்டி ரமேஷ் சாலைன்னு ஒன்று ஒன்றுங்க.
அது இல்லை, இது வேட வெட்டி கண்டு, வேட வெட்டி கண்டு.
அது வேறையா? மன்னன் வருஷம் தானே இது? இங்கே பிடிச்சிருங்க, விருசம்பட்டிக்காரன் பிடிச்சி தானே.
அதான்
மன்னன் வருஷம் இது இந்த
எது தேவையில்லை மயில்.
ரெடியா ரெடியா இருங்க.
முக்கிய மெமரி கார்டை பார்த்துக்கோ, ஆடிச்சுன்னா கட்டாயிரும் வீடியோ. அவுட் ஆயிடுச்சா? ஓட்டிக்கோ.
நடந்து கொண்டிருக்கின்றார். தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 13 13 13 வண்டிகள். முதலாவதாக செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கே நவீன்குமார் மதி பிரியா we வேடப்பட்டியா மணிராஜா நினைவாக முவின் மேகன் கீழே வேலாயுதபுரம் கே துரைசாமி புரமா அசார் பிரதர்ஸ் கிடாரிப்பட்டி சீமான் பிரதர்ஸ் கண்டவராயன் பட்டியா புராஸ் ஐயாஸ்ரீ சிலை பாறையா. கடுமையான போராட்டம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கிடாரிப்பட்டியா கண்டவராயன் பட்டியா கே துரைசாமி புறமா துரைசாமிபுரம் கீழே வேலாயுதபுரமா நான் வேடப்பட்டியா. நடந்து கொண்டிருக்கின்றார். தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் மதிப்பிரியா we Vedapatti.
இது சைடு வைக்கு, சைடு வை.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக
ஆ சரி சரி சரி, விட்டுரு விட்டுரு. ஆ
நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஓட்டிக்கோ.
தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அஜார் பிரதர் கிடாரிப்பட்டி சீமான் பிரதர் கண்டவராயன் பட்டியா. கடுமையான போராட்டம். கண்டவராயன் பட்டியா
சரி விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு.
வேடப்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஆர் மணிராஜா நினைவாக கீழ வேலாயுதபுரம் முபின் மேகன் துரைசாமிபுரம் இரண்டாவதாக. முதலாவதாக செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பட்டி. இரண்டாவதாக மணிராஜா நினைவாக கீழ வேலாயுதபுரம் முபின் மேகன் துரைசாமிபுரம்.
ஜி இதில் ஓட்டி வைக்க, இதான் பவராக வருது.
மூன்றாவதாக அசார் பிரதர்
ஆ ஆ விட்டுரு விட்டுரு, நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. தூரம் கம்மியாக இருக்குது.
பரவாயில்ல, நான் மட்டும் காமிச்சு தருங்க.
ஆ சரி ஓட்டிக்க, நான் ஜூமிங்கில் காட்டிக்கிறேன்.
வேற.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. சரி சரி, அப்போ இதுலேயே வச்சுக்கோ, இதுலேயே வச்சு ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. கட்டுப்படி கரெக்டாக முன்ன போயிரு.
வளர்த்த கொட்டு தான் அதை வாட்டி போயிரு.
மகேஸ்வரன் காட்டுறேன். அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆள் இருக்கு, ஆள் இருக்கு, ஆள் இருக்கு, ஆள் இருக்கு.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ம், இவங்க தான் மொத்தமாக வர்றாங்க. ஆ சரி, அவ்வளோதான். பஸ்ஸுலாம் வருது, வரிசையாக வருது பின்னாடி. ஓட்டிக்க, முன்ன போ முன்ன போ.
ஏய்.
ஏய் நின்னுக்கோயா. ஏய் ஏய் பின்னாடி மாடு வருதா தெரியலையா? இல்லையா? பின்னாடி மாடு தெரியலையா?
ஓட்டிக்க ஓட்டிக்க, முன்ன ஓட்டு முன்ன ஓட்டு முன்ன ஓட்டு, இழுத்துரு உன்னை.
மாசானமா செல்லசாமியா மாசானமா? போடு போடு போடு.
நீட்டு மோசம்
கடுமையான போராட்டம். திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? போட்டு வீடியோ வண்டி வாங்க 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 வாங்க. தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மாசானமா செல்லசாமியா? செல்லசாமியா மாசானமா? செல்லசாமியா மாசானமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவனுக்கு மெய்மை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பாட்டி.
ஆமா, வழக்கில தான் இருக்குல்ல, இடத்துல தான் ஆச்சியா?
இரண்டாவதா உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்துலா. மூன்றாவதா பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி.
ஆ இந்த மாட்டை பாத்தே வருதுல்ல, மாட்டை பார்த்தே ஓடி வருமல்ல.
ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா. ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா. ஆமா, ரெண்டு பின்னாட்டியும் வண்டியில இருக்கிறேன், ரெண்டு பின்னாட்டியும் வண்டியில இருக்கிறேன். மாட்டை கடத்திக்கங்க, அட்வான்ஸா ஓட்டிக்கங்க.
அவன் தேனிக்கார அந்த சீட்டு பின்னாடியா இந்த குட்டி நல்லா வந்து
ரெண்டு பின்னாட்டி வண்டியில ஏறிக்கங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு நாலந்துலாவா நாலந்துலாவா கச்சேரி தளவாய்புரம் விருசம்பட்டியா.
எல்லாமே வந்து
வீடியோ கொஞ்சம் நல்லா இருப்பியா தம்பிலா?
வேற
அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க. ரெண்டு பேரும் நல்லா இறங்கி நின்று நல்லா சேர் போட்டு உட்கார்ந்து பேசிக்கங்க. முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேவனுக்கே மெய்மை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி.
அதே போட்டியில பூச்சி ரெண்டு வருஷம்
இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்துலா.
விட்டுருமா?
ஓட்டி வருகின்ற சாரதி பாலுவனந்தல் மாசானம்.
வேண்டாம், மூணாம் மாடு தனியாக தானே வருது.
கோட்டு கோட்டு பார்வையாளர் விளைவிக்கங்க. கோர்ட்ல நிக்கிறாள், கோர்ட்ல நிக்கிறாள், விளைவிக்கங்க. கோர்ட்ல நிக்கிறாள், விளைவிக்கங்க. அப்படியே நிக்கட்டு மணி கட்டி போடுங்க, ஓரம் கட்டி அப்படியே போடுங்க.
நிப்பாட்டிக்கோ, ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
உள்ள போயிடாதீங்க, உள்ள போயிடாதீங்க, உள்ள போயிடாதீங்க.
மாடு களையும்.
புடி புடி புடி, மாட்ட புடி, மாட்ட புடி. அப்படி நிக்கட்டு மணி, அப்படியே நிக்கட்டு. முதலாவதா வெற்றி பெற்றதை தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருகம்பட்டி. இரண்டாவதா வெற்றி பெற்றது டாக்டர் உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்துலா.
அவருங்கண்ணே அவருங்க, வேகமாக வருங்க, பின்னாடி மாடு வருது.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி.
ஏ தனிக்கான எடுப்போம்.
வீடியோ வண்டி எல்லை கோட்டில் கவனமா எடுக்கணுமியா? வீடியோ வண்டி, வீடியோ வண்டி எல்லை கோட்டில் கவனமா எடுக்கணுமியா? சைட்ல ஓடி வராத, வேற யாரும் ஓடி வராத. எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு ஓடி வராத, ஓடி வராத. எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு ஓடி வராத. மூன்றாவதா வெற்றி பெற்றதை கட்டளை உதயநேரி.
ஓட்டிக்கணே, மாடு களையுது.
சரவணன் தானே கீழே வேலை.
நானே ஆ
பார்வையாளர் விளைவிக்கங்க, விளைவிக்கங்க, விளைவிக்கங்க. கோட்டுக்கு இங்கிட்டு தான் மாட்டை பிடிக்கணும்.
ஏய் கருப்பு விளைக்காயா.
கோட்டுக்கு இங்கிட்டு தான் மாட்டை பிடிக்கணும். மூன்றாவதாக வெற்றி, நான்காவதாக வெற்றி பெற்றது மணிராஜா நினைவாக கீழே வேலாயுதபுரம் முவின் மேகன் கே துரைசாமிபுரம். அஞ்சாவது மாடு வருது, விளைவிக்கங்க, விளைவிக்கங்க, விளைவிக்கங்க. அஞ்சாவது மாடுக்கு மொத்தமா பின்னிக்கிட்டு வராங்க. விளைவிக்கங்க, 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 விளைவிக்கங்க.
ஆ சந்திரன்
மைக்கண்டி ஊருக்குள்ள போட்டுமியா? சந்திரா நரசிங்கம்பட்டி வரலானே. சரி, வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது காலையில் விழா மேடை கலைத்து வந்து பரிசனை
போதும், போகலாம் போகலாம் போகலாம்.
உள்ள போன மணி.